வணக்கம். ஒன்பதாம் நாள் பயிற்சி. இன்றைய பயிற்சியின் தலைப்பு பணத்தை ஈர்க்கும் காந்தம். பிரபஞ்ச பேராற்றலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தவருக்கும் இனி சப்ஸ்கிரைப் செய்ய இருப்பவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நமக்கு இருக்கும் பொருளாதார பற்றாக்குறைகளில் இருந்து பணத்தை காந்தம் கொண்டு ஈர்ப்பது எப்படின்னு தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வணக்கம். பிரபஞ்ச பேராற்றல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நன்றி உணர்வு என்பது செல்வ வளங்கள், குறை கூறுவது என்பது ஏழ்மை. பணத்தை பற்றி தாங்கள் குறை கூறுவதாக பெரும்பாலான மக்கள் நினைப்பதில்லை. நம்முடைய வாழ்வில் பணப்பற்றாக்குறை இருந்தால் நமக்கே தெரியாமல் பணத்தை பற்றி குறை கூறிக்கொண்டிருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். ஏதேனும் ஒன்றுக்காக பணம் செலுத்தும் தேவை இருக்கும் போதுதான் மிகப்பெரிய குறை கூறுதல் நிகழ்கிறது. நம்மிடம் போதுமான பணம் இல்லை என்றால் ஒரு கட்டணம் அல்லது இஎம்ஐ செலுத்துவது நமக்கு மிகவும் கடினமான விஷயம். செலுத்த வேண்டிய கட்டணத்தை விட நம் கையில் பணம் குறைவாக இருக்கும்போது அந்த தொகையை குறித்து குறை கூறினால் நாம் பணத்தை பற்றி குறை கூறுவதாகத்தான் அர்த்தம். அந்த குறை கூறுதல் தொடர்ந்து நம்மை ஏழ்மை நிலையிலேயே வைத்திருக்கும். நம்மிடம் போதுமான பணம் இல்லை என்றால் நாம் செலுத்த வேண்டிய கட்டணம் குறித்து நன்றியுடன் இருப்பதுதான் நாம் செய்ய வேண்டிய கடைசி விஷயமாகும். நம் வீட்டிற்கான மந்த்லி இஎம்ஐ மாதாந்திர தவணை குறித்து நன்றியுடன் இருக்க நம் வீட்டை பற்றி நினைத்து பார்க்க வேண்டும். சொந்த வீட்டில் நாம் எவ்வளவு வசதியாக வாழ்கிறோம் என நம் வீட்டிற்கு நன்றி செலுத்த வேண்டும். Car, home, personal loan EMI குறித்தும், டிவி, ஃப்ரிட்ஜ், ஏசி போன்ற பொருட்களின் இஎம்ஐ குறித்தும், இபி, சிலிண்டர் பில் போன்ற விஷயங்களின் பில் குறித்தும் நன்றியுடன் இருக்க இந்த விஷயங்களால் எனக்கு கிடைத்த நன்மைகள், வசதிகள் குறித்து யோசித்து நன்றி உணர்வை வெளிப்படுத்த வேண்டும். பயிற்சி 9. நன்றி உணர்வின் மகத்தான சக்தியை நான் கண்டறிந்த நாள் முதலாக எந்த ஒரு பில்லுக்கான கட்டணத்தை செலுத்துகிறேனோ அந்த பில்லின் மீது நன்றி, இந்த கட்டணம் செலுத்தப்பட்டு விட்டது என்ற மாயாஜால வார்த்தையை எழுதுகிறேன். எந்த ஒரு பில் கட்ட வேண்டிய பணம் இல்லை என்றால் கூட அந்த பில் மீது எனக்கு கிடைக்கப் போகும் பணத்திற்கு நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை எழுதினேன். அதற்கான பணம் கிடைத்து மாயாஜாலம் நடந்தவுடன் நன்றி, இக்கட்டணம் செலுத்தப்பட்டு விட்டது என அந்த பில்லின் மீது எழுதுவேன். முடிந்தால் கடந்த காலத்தில் கட்டி முடித்த கட்டணங்களின் பில் 10 எடுத்து அதில் இக்கட்டணம் செலுத்தப்பட்டு விட்டது, நன்றி என எழுதுங்கள். ஓகே my lovable friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பயன்படும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்க, எங்களை மோட்டிவேட் பண்ண கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா வாழ்க்கை மிக மிக அழகானது. அந்த வாழ்க்கையை நாம் மகிழ்ச்சியோடும் நன்றி உணர்வோடும் அன்போடையும் வாழணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். Okay, bye, take care, God bless you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.